சொல்லு பிரதர்.
ஆ பிரதர், உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற முருகனுக்கு ஒரு ஃபோன் வேணும்னு சொன்னீங்களே.
நான் 1 ஹவர்ல ஆஃபீஸ் வந்துருவேன்.
சரி, நான் 1 ஹவர் கழிச்சு வரேன். அண்ணே, புது ஃபோனு 6 மணி நேரம் சார்ஜ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. நான் கிளம்புறேன்.
ஓகே தம்பி.
பிரதர், நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் இருடா. அந்த வக்கீல் பொண்ணுகிட்ட பேசிட்டேன். அவங்க சண்டே மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ மீட் பண்ணி பாரு, மற்ற விஷயங்களை பேசிக்கலாம் உனக்கு பிடிச்சிருந்தா.
ஹாய்.
சித்தப்பு, நான் ஓகே சொன்னாதான் நீ ஓகே சொல்லணும். ஓகே?
ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்லைங்க, வந்து 1 ஹவர் தான் ஆச்சு.
ஓகே. ஹாய் குட்டி, what's your name?
Pooja.
Excuse me, may I take your order now?
என்ன சாப்பிடலாம்?
என்ன சாப்பிட்றா இவன்? நல்லா இருக்கும் போல இருக்கே.
We'll have cold coffee.
ஓகேங்க.
2 cold coffee.
Okay ma'am, anything else?
One vanilla ice cream.
Vanilla is boring. We'll have strawberry. Huh? 2 cold coffee and 1 strawberry ice cream. Okay?
Okay ma'am.
Make it fast. Huh?
Sure ma'am.
இவ்வளோ அழகா இருக்கீங்க. நிறைய பேர் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்களே.
மொத்தம் 27 பேர். பட் நான் லவ் பண்ணது 2 பேரை தான்.
ஓ.
என்னோட ஃபர்ஸ்ட் லவ் ஸ்கூல்ல தினேஷ்னு ஒரு பையன். ஸ்மார்ட்டாக இருப்பான், ரொம்ப நல்லா படிப்பான். ஃபர்ஸ்ட் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். அப்புறம் ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணான். பட் +2ல் ஒரு சின்ன ஈகோ ப்ராப்ளம், ஸோ வேண்டான்னு டிசைட் பண்ணிட்டேன். அப்புறம் காலேஜ் ஃபைனல் இயரில் கார்த்திக், அவன் பேசிகிட்டு இருந்தான்னா நேரம் போகிறதே தெரியாது. நிறைய சுற்றிருக்கோம், பட் லிமிட் கிராஸ் பண்ணல. ஒரு பீரியடில் ஸ்டேட்டஸ், காஸ்ட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ ஜென்யூனாக பேசி அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஓ.
நீங்கள்?
அச்சா, நம்மளுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லைங்க.
சும்மா சொல்லாதீங்க. ஒரு பொண்ணு கூடவா லவ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க?
சீரியஸாக தாங்க.
உண்மையை சொல்லுங்க.
ஆக்சுவலாக என் லைஃப்லேயும் ஒரு பொண்ணு இருந்தாங்க.
சித்தப்பு.
ஆனால் அது லவ்வெல்லாம் இல்லை பாப்பு. நாங்கள் 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ஒன்றா சுற்றுவோம், சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம் ம்
ரிட்டர்னில் போகும்போது வாக்கிங்லேயே அவளை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் தான் நான் வீட்டுக்கே போவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்களை லவ்வர்ஸ்னு கேலி பண்ணுவாங்க.
ஓ.
நானும் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினச்சேன்.
ம்.
பட்
ஆ,
அவள் கிளாஸ் மாதிரி போயிட்டா.
கிளாஸ் மாதிரி போயிட்டாங்களா?
ம். 6th 7th போகும்போது அவளை ஏ செக்ஷனுக்கும் என்னை பி செக்ஷனுக்கும் மாற்றிட்டாங்க.
ஆ, 6th to 7thலயா? இது ஒரு லவ் ஸ்டோரி, இதுக்கு ஒரு flashback வேறயா?
Excuse me ma'am, your order please.
என்னங்க?
பிளேஸ் இட்யா.
நான் கோல்ட் காஃபில ஆர்டர் பண்ணேன், ஏன் மாத்தி கொண்டு வந்தீங்க?
மேம் இல்லை மேம், நீங்கள் நார்மல் காஃபி தான் ஆர்டர் பண்ணீங்க.
What nonsense! I ordered for a cold coffee. How dare you change my order?
Sorry ma'am, நான் இல்லை ma'am.
நீங்க மேனேஜர் கூப்பிடுங்க. I need to talk to him. Order cancel. ச்சே, இரிட்டேட்டிங்.
ஏதோ ஆர்டர் கேன்சல் பண்ணாங்கிறதுக்காகலாம் அந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்றது ரொம்ப தப்பு பாப்பு. தேங்க்யூங்க.
அவ கோவமா பேசுனதுக்காக மட்டும் நான் அவளை ரிஜெக்ட் பண்ணல.
ம்.
மொத்தம் 4 பாயிண்ட்.
என்ன?
1, லேட்டா வந்தா ஒரு சாரி கேட்டாளா?
ஆமால.
செகண்ட், உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அவளே விட்ரை கூல் காஃபி அப்படின்னு ஆர்டர் பண்றா.
ம்.
நான் வெண்ணிலா தானே கேட்டேன், அவ ஸ்ட்ராபெரின்னு ஆர்டர் பண்றா.
நாலாவது,
அந்த 2 பிரேக்கப்பும் தானா நடக்கல, இவ தான் அவங்கள கட் பண்ணி விட்டுருக்கா. ஆஃப்டர் மேரேஜ் உடனே கட் பண்ணி விட மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
ஹேய், ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே டைவர்ஸ் வரைக்கும் திங்க் பண்ணிட்டியா? சூப்பர் பாப்பு. ஆமா பாப்பு, ஒரு சின்ன டவுட்டு, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்ச?
ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
என்ன பொண்ணுங்க மனசோ.
தம்பி வேலைக்கா?
ஆமாண்டி.
சொல்றா.
எங்க பாப்பா ஸ்கூல் கிளம்பிடுச்சா?
7 மணிக்கே போயிட்டா.
நீங்க வந்து ஒரு மாசம் ஆகுது, இன்னும் பாப்பாவை பார்க்கவே முடியல.
சாயங்காலம் வந்த உடனே அழைச்சிட்டு வரேன்.
நான் வேலை முடிஞ்சு வர 10 மணி ஆயிடும். நான் வரேன் ஆண்டி.
ஆ தம்பி, அம்மா இருக்காங்களா?
வாடகையா?
ம்.
ஒரு நிமிஷம். அம்மா, மேல் வீட்டு ஆண்டி வாடகை கொடுக்க வந்திருக்காங்க.
உள்ள வந்து உட்கார சொல்லு.
ஆ, உள்ள கூப்பிடுறாங்க, போங்க.
சரி.
டேய் டவுட்டு, நம்பவே முடியலையா?
மாப்ள
பச்சை சட்டை, கூலிங் கிளாஸ், புது ஷூ.
மம்மி ஆசீர்வாதம்.
ஏதாவது பொண்ணுகிட்ட வகையா சிக்கிக்கிட்டியா?
எஸ்.
யாரா?
மாப்ள, லைஃப் இன்சூரன்ஸ் விஷயமா அடிக்கடி ஒரு பொண்ணு பொண்ணு பேசுவாள மாப்ள.
ஆமா.
அந்த பொண்ணு லைஃப் பார்ட்னரா போன்லயே செட் ஆயிட்டா.
சரி, அந்த பொண்ணை மீட் பண்ணிட்டியா?
இல்லடா.
அவளோட போட்டோவாவது பாத்திருக்கியா?
சர்ப்ரைஸ் பெரும், அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் நேர்ல மீட் பண்ணலாம்னு இருக்கேன்.
மாப்பிள நேர்ல மொக்கையா இருந்தா என்னடா பண்ணுவ?
போட்டோம்டா பாம.
ஏன் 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 அப்படி நாரவாயா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராது. பொறாமைக்கு பிறந்தவனே.
மாப்பிள ப்ராக்டிக்கலா ஒரு விஷயம் யோசித்து பாரு. நீ நேர்ல போய் பார்த்து அவ மொக்கையா இருந்து அவாய்ட் பண்ண முடியாம அவளே கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா என்னடா பண்ணுவ?
ஏன் அப்படி குட்டியை குழப்புற?
குட்டையை குழப்பல மாப்பிள, குட்டையில விழுந்துடாதான் சொல்ல வரேன்.
இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற?
மாப்பிள நீ சட்டையை மாத்திட்டனால அவளுக்கு ஒன்று அடையாளம் தெரியாது. போய் பார்ப்போம், ஃபிகர் நல்லா இருந்துச்சுன்னா அதை எதை சொல்லி சமாளிச்சிடலாம். மொக்கையா இருந்துச்சுன்னா இப்படியே ஆயிடலாம்.
சரி, அந்த பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வரேன்னு சொன்னா?
White colour churidar, brown colour hand bag. மாப்பிள.
ஏய் வந்துட்டானான்னு கேளு.
டிராவலிங்ல இருப்பார்ல.
டேய், அந்த பொண்ணான்னு பாரு.
லவ் பண்றதுக்கு முன்னாடி ஓவரா தான் மரியாதை கொடுக்குற.
இவளே தான்டா உன் தங்கச்சி, சூப்பரா இருக்கால.
மாப்பிள்ள இப்போ என்ன பண்றது?
குட்டியை கொலை பண்ணவனே கேளு.
டேய் என்னடா பண்றது? டேய் டேய் கருமம் பிடிச்சவனே மாதிரியே ரெடி ஆகிட்டு இருக்க.
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சுத்தி வா.
போ.
ஹே, அவர்தான் பேசு. ஹலோ
ஹலோ, நான் தான். வந்துட்டீங்களா?
ஆ, நான் வந்துட்டேன். நீங்க?
ஆ, நானும் வந்துட்டீங்க. உள்ளதாங்க இருக்கேன். பட் ஒரு சுமால் சேஞ்சு. நான் உங்ககிட்ட பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதை எங்கள் அம்மா வாஷிங் போட்டாங்க.
அடிக்கிறான் பாரு அந்த
இப்போ ஒயிட்டில் ப்ளூ கலர் கோட்டு போட்டு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க. பட் பேண்ட் அதே பேண்ட் தாங்க.
It's okay, no problem.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? கமலி ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் தான் கணேஷ்.
Oh hi, இவன் என் ஃப்ரெண்டு ரம்யா.
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்.
இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ,
ஹாய்.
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 வணக்கம்.
நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு கோயிலில் நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
என் பேர் சிவகுமார்.
கண்டிப்பாக நம்ம love ஜெயிக்குமுங்க.
I'm already committed.
Okay right.
இன்னொன்று தெரியுமா, நீங்கள் இவ்வளோ கலராக இருப்பீங்கன்னு நான்
ஆமாம், சொந்த ஊர் மதுரையா?
இல்லை இல்லை,
எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஓ,
நீங்க எவ்வளவு கருப்பா இருப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்கவே இல்லை.
டைமிங்கு.
எத்தனை வருஷமா லவ் பண்ணுறீங்க?
சும்மா சொன்னேன்.
7 வருஷமா லவ் பண்ணுறேன்.
இனிமே
எத்தனாவது லவ்?
ஹலோ, ஃபர்ஸ்ட் லவ்ங்க.
ஏங்க, ஒரு பொண்ணு 7 வருஷமா ஒரே பையனை லவ் பண்றது இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஏ கமலி கமலி
என்ன ஆச்சரியம். ஆக்சுவலா நான்
இவனையெல்லாம் நம்பவே கூடாது.
கமலி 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 சொன்ன கேளு.
ஃப்ராடு.
கமலி கமலி
ஏய் வாடி போலாம். போடி.
என்னடா பண்ண
ப்ளீஸ்
என்னடி ஆச்சு?
சொல்றா, என்னாச்சு?
கமலி, உண்மையா இருக்கணுன்றக்காக சட்டையை மாத்திர மேட்டர்ல சொல்லிட்டுடா.
டேய் டேய், எல்லாம்
இவன்டா இதெல்லாம் போய் சொன்னான்.
அதுக்கு தானே இப்படி ஓடுறா.
உன்னால தான்டா. வாடா.
கமலி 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 கமலி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கமலி கமலி கமலி, சாரிப்பா சாரிப்பா, என் ஃப்ரெண்டு சொன்னான்னு தெரியாம கேட்டேன்.
அப்ப நான் மொக்கையா இருந்தா என்னை விட்டுட்டு போயிருப்பல்ல?
அவ அதான் உண்மையை ஒத்துக்கிட்டேல.
எந்த ரீசனும் சொல்லாத.
கமலி கமலி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கமலி.
இன்னியோட உனக்கும் எனக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சு போச்சு.
என்னடா பண்ண சொல்ற?